உதகை அரசு தாவரவியல் இரண்டாவது சீசனுக்காக 90 வகைகளில் 5 லட்சம் மலர் செடிகளை நடவு செய்யும் பணியினை மாவட்ட ஆட்சியர் லட்சு பவ்யா தண்ணீரு துவக்கி வைத்தார். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சர்வதேச சுற்றுலா ஸ்தலமாகும். ஆண்டுதோறும் நீலகிரி மாவட்டத்திற்கு 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்கா 176 ஆண்டுகள் பழமையானது. இந்த பூங்காவில் ஏப்ரல், மே மாதங்கள் கோடை சீசன் முடிவடைந்த நிலையில் செப்டம்பர் மாதம் இரண்டாவது சீசன் துவங்கும். இந்த இரண்டாவது சீசனுக்காக உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 60 வகை வெளிநாட்டு மலர்களில் 5 லட்சம் மலர் செடிகளை நடவு செய்யும் பணியை இன்று துவக்கி வைத்தார். மேலும் இம் மலர் கண்காட்சிக்காக கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப் போன்ற இடங்களிலிருந்து இன்கா marigold, French marigold, aster, verbena, lupin, cosmos, pansy, petunia போன்ற மலர் செடிகள் 15,000 மலர் தொட்டிகளில் 30 வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த மலர் செடிகள் செப்டம்பர் மாதம் நன்றாக பூத்து குலுங்கும் என தெரிவித்தனர். மேலும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் 3 லட்சம் சுற்றுலா பயணிகள் இரண்டாவது சீசனுக்கு வருவார்கள் என எதிர்பார்க்க.